வெங்காயம் தக்காளி இரண்டுமே சேர்க்காமல் சுவையாக குழம்பு செய்வது எப்படின்றது இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இன்றைக்கி நான் ஒரு 300 கிராம் வெண்டைக்காய் எடுத்து அலசிட்டு தண்ணியெல்லாம் வடித்து துணி வச்சு தொடச்சிடுங்க. அதுக்கப்புறமா நறுக்கி எடுத்துடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்து இந்த வெண்டைக்காயை கலர் மாறாமல் வதக்கி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். அதேமாதிரி கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி இதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்துடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த கரைசல் நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்றேன் நான். சேர்த்துட்டு இதை நீங்கள் எந்த வாணலியில் கொதிக்க வைக்க போகிறீங்களோ அந்த வாணலியில் சேர்த்துருங்க. நான் இப்போ இந்த கடாயில் சேர்த்து கொதிக்க வச்சிடறேன். ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதி வரணும். இது வெண்டைக்காய் மட்டுமே சேர்த்து இந்த குழம்பு செய்யணும் அப்படி இல்லை. நீங்கள் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு மூணுமே சேர்த்து செய்யும் போதும் ஒரு சுவையாக இருக்கும். இல்லை பீர்க்கங்காய், சுரக்காய் இந்த மாதிரி நீர்க்காய்கள் சேர்த்து செய்தாலுமே நல்ல சுவையாகவே இருக்கும். இப்போ குழம்பு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்குது. அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறமா நாம் வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காய்களை அதில் சேர்த்துடலாம். நம்ம பாருங்கள், எல்லா வெண்டைக்காயும் சேர்த்துருங்க. இந்த குழக்குழப்பு, இந்த வழவழப்பு தன்மை எதுவுமே இருக்காது இந்த குழம்புல, புளியில் நம்ம சேர்க்கறதுனால. அதனால் வெண்டைக்காய் சேர்த்து ஒரு 7-8 நிமிஷம் போல் வேகணும். வெண்டைக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும், ஏற்கனவே வதங்கிருச்சு. ஒரு 7-8 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா வத்தி இருக்குது, காய்களும் நல்லா வெந்திருக்குது. வெண்டைக்காய் சேர்த்து குழம்பு செய்யும் போது எப்போவுமே வெண்டைக்காய் முழுவதும் வெந்துடக்கூடாது. ஒரு கடைசி வரைக்குமே ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். அப்போ தான் சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துடுறேன் நான். நீங்கள் இளம் தேங்காயாக இருந்தால் அப்படியே அரைச்சி சேர்க்கலாம், இன்னும் சுவையாகவே இருக்கும். நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிதமான தீயில் ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. அதுக்கு மேலே இந்த குழம்பு கொதிக்கக்கூடாது. தேங்காயோ தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு குழம்பு கொதிச்சிருச்சு, போதும். இதுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். வடாகம் இருந்து தாளித்து சேர்த்தா ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நான் கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கிறேன். இதில் வெங்காயம் சேர்த்து தாளிக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுவே நல்லா வாசமாக இருக்கும். முழுவதுமாகவே நல்லெண்ணெயில் செய்யுங்க. இந்த குழம்பு முழுக்க நல்லெண்ணெயில் செய்கிறதா அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம குழம்புல சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான வெண்டைக்காய் குழம்பு. இதில் வெங்காயம் தக்காளி எதுவுமே நம்ம சேர்க்கலை. இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள், குழம்பும் சுவையாகவே இருக்கும். சுடு சாதத்திற்கு ஒரு நல்ல காம்பினேஷன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.